காலையில் எழுந்திரிச்சு அவன் கூட இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு வந்துட்டேன். துண்டில் இந்த துண்டில் விளையாண்டோம். பத்துலையாமா அங்கே பாருங்க, ஒரு ஃபுல் கவர் எடுத்து எப்படி கோவத்தில் பிக்கிறான்னு மட்டும் பாருங்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அவ்வளோ கோவமா சாருக்கு. ஆ, இதெல்லாம் எங்கே போய் நிற்கிறது? ஆ ஆ, கோவம் பாரு எப்படி பிச்சரிக்கிறான்னு. இப்போ பாருங்க, நம்ம போய் தொட போகிறோம், எல்லாத்தையும் பிக்கணும். டேய், இந்த கவர் மாலில் 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்டா. ஆ,
You are totally wrong.
அவ்வளோ கோவமாடா உனக்கு? இன்ன வரைக்கும் உங்கள்கிட்ட அரை மணி நேரம் விளையாண்டு தான்டா போனேன். ஆ, சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு டைம் பத்தல. என்ன நீ விளையாடணும்? தொடாத, பக்கத்துல வராத, அவ்வளவுதான்.
என்ன உங்களோட அரை மணி நேரம் விளையாண்டு தானே போனேன் இந்த துண்டுல. ஆ, இங்கே பாருங்க, அரை மணி நேரம் விளையாடுறேன். சொல்லு, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண சொல்லு? ஃபுல் டே உங்களோட உட்காந்து விளையாண்டுருக்க முடியுமா?
சும்மா சும்மா பேசிட்டு இருக்க தாய் கிழவி. இதை நான் பிக்காம விட மாட்டேன்.
ஆ, இவ்வளோ கோவம் வருது உனக்கு,
ஒரு நிமிஷம் இரு, முதுகு வேற பிக்கிற மாதிரி இருக்கு, நான் சொல்லிக்கிறேன்.
முறைக்கிற. என்னடா டே முறைக்கிற? சரி, இப்படிதாங்க நம்ம லோக்கிக்கு கோவம் பாருங்க,
என் இமேஜை டேமேஜ் பண்ணாத தாய் கிழவி.
உச்சகட்ட கோவம்.
என் ஃபாலோவர்ஸ்ட நான் ரொம்ப நல்ல பையன் நாட்டம் நான் அடிச்சு வச்சிருக்கேன்.
ஆளா பாரு.
நீ பாட்டுக்கு இதெல்லாம் எடுத்து போட்டுறாத. அப்ப அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஓய் ஓய் ஓய், டேய் குடுடா. இதெல்லாம் யார் க்ளீன் பண்றது? இது எத்தனை வேலை எனக்கு கொடுக்குற? இவன் நினச்ச டைம்ல இவன் கூட விளையாடலின்னா இந்த வேலையெல்லாம் பண்றான்.
ஏன்னா இது வாலிப வயசு.
அது விளையாண்டா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் விளையாண்டாச்சு அந்த துண்டை வச்சு. இன்னும் பத்தல பத்தலைன்னா நான் என்னதான் பண்றது? நீங்களே சொல்லுங்க உனக்கு ஒரு முடிவு. போ, எல்லாத்து வீட்லயும் ஒரு ஒரு நாள் கூட விட்டு வந்துட்டுமா? போ போ. ஆ ஆ, டேய் ரவுடி பையா, டேய் ரவுடி பையா, டேய் டேய், இதெல்லாம் தின்னு.
Don't worry mummy, நான் இதை சாப்பிட மாட்டேன்.
உனக்கு
ஒன்லி நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு. நான் எல்லாத்தையும் கிழிச்சு சவுண்டெல்லாம் ஜாலியாக ரசிச்சு பார்ப்பேன்.
என்ன குறும்பு, என்ன குறும்பு, என்ன குறும்பு? குதி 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 குதி, ஆட்டம் ஆட்டம். என்ன குறும்பு? ம், பாருங்க, இத்தனூண்டு பேப்பர் வச்சிருக்கேன்னா அதை விட மாட்டேங்கிறான். கோவம்.
ஒரு சின்ன பேப்பர் கூட விட மாட்டேன். எனக்கு வேணும் குடு, தாய் கிழவி குடு குடு.
இத்தனூண்டு பேப்பரை கூட விட மாட்டேன்றானே இவன். என்ன பண்றது?
இப்பதான் எனக்கு சந்தோஷம்.
பாருங்க, ஃபுல்லா வீடு ஃபுல்லா பாருங்க, எவ்வளோ வேலை எனக்கு கொடுத்துட்டான் பாருங்க.
அப்பா.
இத்தனூண்டு பேப்பர் தூப்பேன், அதுதான் உனக்கு பிரச்சனையா இருக்கும். ஏய், யார் சீமார் எடுத்து கூட்டுடா கூட்டுடா, க்ளீன் பண்றா ரூமை. ஆ, இதெல்லாம் இங்க வேற, இதெல்லாம் யார் க்ளீன் பண்றது?
யாரா? நம்ம தகப்பன் தான்.
யார் க்ளீன் பண்றது சொல்லு?
எதுக்கு இருக்கா அவரு? க்ளீன் பண்றது தானே.
குரங்குட்டி.